Hi everyone, இன்றைக்கி நம்ம outside passed pawnங்கிற concept end கேமில் அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். outside passed pawnங்கிற கான்செப்டை வச்சு எப்படி நம்ம நிறைய கேம்ஸ் ஜெயிக்கலாங்கிறத பார்ப்போம். outside passed pawn அப்படின்னா என்னென்னா, இப்போது ஒரு குரூப் ஆஃப் பான்ஸ் இந்த ஒரு சைடில் இருக்குதுன்னா, இது ஒரு குரூப் ஆஃப் பான்ஸ் இருக்குன்னா அந்த பான்லேருந்து இருக்கிறதுலே தூரமாக இருக்கிற பானுக்கு பேர் outside passed pawn. அது யாரோட பான் கூட இருக்கலாம். இப்போ இங்கேருந்து நம்ம எந்த பான் ரொம்ப தூரமாக இருக்குது? ஏ பான் தானே. அப்போ ஏ பான் தான் outside passed pawn. Outside passed pawn இருக்கிறதோட பெனிஃபிட் என்னென்னா, outside passed pawn ஜென்ரலாக என்ன வேலை பார்க்கும்னா, ஆப்போனண்ட்டோட கிங்கை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும். இப்போ நம்ம இதை ஏற்றிட்டு போகும்போது இந்த கிங் வேறு வழி இல்லை, ரொம்ப தூரமாக அந்த பானை விட்டு ரொம்ப தூரம் போக முடியாது. அப்போ என்ன ஆகும், இங்கே உள்ள பான்ஸ் ஃபுல்லாக வீக் ஆயிரும். இந்த G six pawn H five pawns weak ஆயிரும். அப்போ நான் பேசிக்காக outside passed pawn இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்த பானை ஏற்றி அப்படியே கொண்டு போய் இந்த கிங்கை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவோம். டிஸ்ட்ராக்ட் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு ரிமைனிங் பான்ஸை நம்ம போய் எடுத்துருவோம். இந்த பானை கொடுத்துருவோம். outside passed பானை கொடுத்துட்டு ரிமைனிங் பான்ஸை நம்ம கலெக்ட் பண்ணி ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பொசிஷனில் நம்ம ஈஸியாக நம்ம strategy very simple, outside passed பானை புஷ் பண்ணிட்டே போனோம். இந்த கிங்கை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு ரிமைனிங் பான்ஸை ஈஸியாக எடுத்துகிட்டு எப்படி ஜெயிக்கிறோன்னா சிம்பிள். இப்போ நம்ம ஆக்சுவலாக புஷ் பண்ணால் கூட வின் தான். Yes, push, sorry push, king takes, இந்த மாதிரி தான். அதனால் இப்போ பார்த்தோம் நம்ம என்ன பண்ணோம், outside passed பானை ஈஸியாக புஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பானும் அவனுக்கு லாஸ் ஆயிடுச்சு. இதுதான் typical strategy. Outside pass இருக்கும்போது பாஸ் பான் இருக்கும்போது ஈஸியாக ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி. அதை வந்து ஏற்றி கொடுத்துட்டு ரிமைனிங் பான்ஸை கிங்கை போய் முதல்ல போய் ஆப்பரண்ட் பானை அடிக்கிறதுக்கு ஈஸியாக பொசிஷன்ட் ஆயிரும் outside passed pawn இருக்கும்போது. இது வந்து பேசிக் கான்செப்ட். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பொசிஷன். ஓகே, இதான் நெக்ஸ்ட் பொசிஷன். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். outside passed pawn இருக்கும்போது ரிமைனிங் பான்ஸ் இருக்கு பார்ப்போம்ல, இந்த ரிமைனிங் பான்ஸ் அது ரூக் பானா இருந்துச்சுன்னா, இப்போ ரூக் பானா ரூக் ஃபைலில் உள்ள பானா இருந்துச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக நம்ம போன எக்ஸாம்பிளை வின் பண்ண பண்ணுற மாதிரி வின் பண்ண முடியாது. ஏன்னா ரூக் பானுக்கு ட்ரா சான்சஸ் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக்கை பொறுத்தவரையும் இப்போ ரூக் பானா இருந்துச்சுன்னா இந்த ஆறு ஸ்கொயரில் ஏதாவது ஒரு ஸ்கொயர் ரீச் பண்ணாலே அவனுக்கு ட்ரா இருக்குது. ரூக் பானுக்கு மட்டும் இந்த ரூல் இருக்குது. இப்போ ஒயிட்டோட பான் ரூக் பானாக இருந்தால் பிளாக்குக்கு ட்ரா ஜோன் வந்து இந்த ஆறு ஸ்கொயர், இந்த ஆறு ஸ்கொயர் இங்கே ரீச் பண்ண ட்ரா. அதனால ரூக் பான் பொசிஷனில் outside passed pawn இருந்தால் கூட வின் பண்ணுறது கஷ்டம்தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இந்த பானை விட்டுட்டு இங்கே போனால் கூட அவன் இங்கே வந்து இந்த பானை அடிச்சுட்டு ஈஸியாக ட்ரா ஜோனுக்கு போக முடியும். அவனோட ட்ரா ஜோன் என்னது? இந்த ஆறு ஆறு ஸ்கொயர்.
அப்போ என்ன பண்ணிடலாம், ஈஸியாக போயிடலாம். அண்ட் ரீச் பண்ணியாச்சு. அப்போ இந்த கேம் ட்ரா ஆயிடுச்சு, ஏன்னா ட்ரா ஜோனுக்குள்ளே போயாச்சு. அப்போ நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, நார்மலாக outside passed pawn win. But outside passed pawn இருந்தால் கூட ரிமைனிங் பான் வந்து ஒன்லி ரூக் பான் இருக்குன்னா அது வின்னு வராது, அதில் ட்ரா சான்ஸ் அதிகம். இப்போ இதில் இந்த மாதிரி ரூக் பான் ரிமைனிங் பொசிஷன் இருக்கும்போது ட்ராவா ட்ரா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் சொல்கிறேன், அதை முதல்ல பாருங்கள். வெரி சிம்பிள் டெக்னிக். என்ன பண்ணணும்னா, ஒரு ஜோன் இருக்குது அதுக்கு. இப்போ அந்த பாருங்க, ஆப்போனன்ட் பான் இருக்குல்ல, அதுலேருந்து பிஷப் ஃபைல், இதான் பிஷப் ஃபைல் கரெக்டா? ஆப்போனன்ட் ரூக் பான்லேருந்து பிஷப் ஃபைல் இருக்கா, பிஷப் ஃபைலுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணும். லைன் ட்ரா பண்ணி ஃபார்வர்டில் அந்த லைன் ட்ரா பண்ணி பேக்கில் இழுத்துடணும். இந்த லைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் இப்போ நான் அந்த இதை இன்னொரு தடவை மார்க் பண்ணுறேன் ஆரஞ்சு கலரில் இந்த இந்த லைன். அப்போ இதுக்கு ஒரு பேர்ஸ் தியரின்னு ஒன்று இருக்குது. அந்த தியரி படி என்னன்னா, இந்த லைனை நம்மளுடைய பான் கிராஸ் பண்ணிருச்சுன்னா வின், நம்மளால வின் பண்ண முடியாது. இதை வச்சு நம்ம ஈஸியாக outside passed pawn with rook pawn one side pawn ஃபிக்ஸ்டாக இருக்கும்போது வின்னா வின்லியன்னு ஈஸியாக அந்த தியரியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன அந்த ஜோனை பாருங்க, அந்த ஜோனை விட்டு இந்த ஒயிட் பான் வந்து கிராஸ் ஆயிருச்சுன்னா ட்ரா தான் ஆகும். இந்த ஜோன்ல கரெக்டாக பிளேஸ் ஆயிருந்தாலும் ஜோனுக்கு உள்ளே இருந்தாலும் வின் வரும். இப்போ கரெக்டாக அந்த பொசிஷனை பாருங்க, அந்த ஜோனை கிராஸ் ஆயிருச்சு ஒயிட் பான், அதனால தான் ட்ரா ஆச்சு. இப்போ வின் பண்ணணும்னா இந்த பான் இந்த ஜோனுக்குள்ள கரெக்டாக இருந்தால் வின் பண்ணிடலாம், அல்லது அது கீழே இருந்தால் வின் பண்ணிடலாம். அப்போ ஜோன் எது? இந்த ஸ்கொயர் தானே? எஸ், இந்த ஸ்கொயர்ல இருந்தால் சேம் பொசிஷன் இப்போ இப்படி இருக்குன்னா இது நம்ம வின் பண்ணிடலாம். இன்னொரு தடவை ஜோன் எப்படி ட்ரா பண்ணணும் பார்ப்போம். அந்த பான்லேருந்து பிஷப் ஃபைல் வரையும் கொண்டு போயிட்டு ஃபார்வர்ட் கொண்டு போயிட்டு இப்போ பேக்கில் இழுக்கணும். இதுதான் அந்த ஜோன். இந்த ஜோனுக்குள்ள மீன் இதை விட்டுருவோம். இந்த ஜோனுக்குள்ள பான் இருந்துச்சுன்னா வின் பண்ணலாம். ஜோன் கிராஸ் ஆயிடுச்சுன்னா வின் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த பொசிஷன் நம்ம ரூல் படி இது வின் தான் வரணும். நம்ம வேணா வச்சு பார்ப்போம். ஏன்னா இந்த கரெக்டாக அந்த ஜோனை தாண்டலை அந்த பான். இப்போ பாருங்க, இங்கே வருவான், இது வின் வந்துடும். கரெக்டாக பிளாக்கால அந்த ஆறு ஸ்கொயருக்கு ரீச் பண்ண டைம் இருக்காது. ஒயிட் கிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த நான் சொன்ன இந்த தியரியை யூஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் வந்து குயிக்காக கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்த ஜோனை பாருங்கள், இதுதான் அந்த ஜோன். இதெல்லாம் கூட நீங்கள் விட்டுறலாம். அந்த லைன்லாம் இந்த லைன்லாம் கூட நீங்கள் விட்டுறலாம்.
அந்த ஒரு லைனை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தாலே ஈஸியாக இந்த பொசிஷன் வின்னா வின்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஒரே ஒரு லைன், இந்த பான் ஒயிட் பான் கிராஸ் பண்ணாத வரை நம்ம அந்த பொசிஷன்ஸ் எல்லாமே வின். கிராஸ் ஆயிடுச்சுன்னா ட்ரா, இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பொசிஷன். இந்த இந்த தேதியை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பொசிஷன் போகலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வெரி இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். இப்போ இந்த பொசிஷனில் நீங்கள் ஒயிட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூவ் சாய்ஸ் தரேன். என்ன ஆடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஜி ஃபோர் ஆடுவீங்களா இல்லது ஹெச் ஃபோர் ஆடுவீங்களா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க, அதுக்கப்புறம் ரெஸ்யூம் பண்ணி பாருங்கள். ஓகே, நான் என்ன கேட்டேன்? ஜி ஃபோரா அல்லது ஹெச் ஃபோரா? இப்போது நீங்கள் யாராவது ஜி ஃபோர் சொல்லியிருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிளண்டர். ஏன்னா இந்த பொசிஷனில் Black outside passed pawn வச்சுருக்காங்க, கரெக்டாக? outside passed pawn இருக்கும்போது ரிமைனிங் பான்ஸை இந்த மாதிரி ஆப்பனண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண விட்டுறக்கூடாது. இப்போ நீங்கள் ஜி ஃபோர்னு ஆடி இருந்தீங்கன்னா அவன் இதுக்கு பேர் டீப் ஃப்ரீஸு. ஒரு பானை வச்சு உங்களோட ரெண்டு பானை ஃப்ரீஸ் பண்ணிடுவான். இப்படி இப்போ இந்த பானை ஏற முடியாது. நம்மளுடைய ரெண்டு பானை வந்து ஃப்ரீஸ் ஆக விடக்கூடாது. ஆப்பனண்ட் ஒரே ஒரு பானை வச்சு நம்மளோட ரெண்டு பானை இப்படி ஃப்ரீஸ் பண்ணுற இந்த பொசிஷன் அலோவே பண்ணக்கூடாது. ஏன்னா ஏன்னா இப்போ வந்து நீங்கள் புஷ் ப ஃப்ரீஸ் பண்ணிட்டானா அப்புறம் உங்களுக்கு மூவே இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் அந்த outside passed pawn கான்செப்டை யூஸ் பண்ணி பிளாக் ஈஸியாக ஜெயிச்சிருவான். அந்த பான்ஸை போய் ரிமைனிங் பான்ஸை அடித்து ஈஸியாக ஜெயிச்சிருவான். லாஸ் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம பார்த்தோம். அப்போ கரெக்ட் மூவ் என்னன்னா டீப் ஃப்ரீஸை அலோ பண்ணாத கரெக்ட் மூவ் ஒயிட் ட்ரா பண்ணுறதுக்கு ஒரே மூவ் ஹெச் ஃபோர். ஏன்னா நம்ம இப்போ டீப் ஃப்ரீஸ் அலோ பண்ணல. அவன் இங்கே வந்தோடனே இப்போ ஜி ஃபோர் பக்கத்தில் போனோடனே பானை ஏற்றி ஈஸியாக நம்ம ட்ரா பண்ணியிருந்துருக்கலாம். ஓகே, அப்போ இந்த கான்செப்ட் நம்ம என்ன பார்த்தோம்? நம்மளுடைய பான்ஸை டீப் ஃப்ரீஸ் ஆக விட்டுறக்கூடாது, ஃப்ரீஸ் ஆக விட்டுறக்கூடாது. அப்போ இந்த மாதிரி பொசிஷனில் ரெண்டு பான் இருக்குன்னா நம்ம பாஸ்ட் பான் கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த பானை தான் ஃபர்ஸ்ட் ஏற்றணும். இதை ஃபர்ஸ்ட் ஏற்றி டீப் ஃப்ரீஸ் ஆக விடக்கூடாது. ஓகே, இது ஒரு கான்செப்ட். Next position. Okay, இந்த பொசிஷனில் நான் ஒரு இது ஒரு பசில், நான் ஒரு கொஷின் கேட்பேன், நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள். இந்த பொசிஷனில் பிளாக் ரூக்கை இ செவனில் ஆடலாமா? நல்ல மூவா? நல்லா யோசிங்க. யோசிச்சுட்டு எஸ்ஆர் நோன்னு பதில் சொல்லுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, அப்புறம் ரிசியூம் பண்ணுங்கள். ஓகே, ஓகே, இப்போ இந்த பொசிஷனில் யாரெல்லாம் என்ன இந்த நான் சொல்கிற மாதிரி கால்குலேட் பண்ணீங்க? ரூக் இன் ரூக்கை நான் இங்கே வச்சா ஒயிட் இங்கே அடிப்பான், என்னோட ரூக்கை அடிப்பான், நான் திரும்பி அடிப்பேன், அவன் இந்த பானை அடிப்பான், அதனால இந்த ரூக்கை இங்கே வச்சது தப்பு அப்படின்னு யாரெல்லாம் யோசிச்சிங்க? என்னோட பான் போயிரும் அதனால தப்பு அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக கரெக்டு கிடையாது. நீங்கள் கொஞ்சம் டீப்பாக யோசிக்கணும். இந்த பொசிஷனில் ரூக் இ இங்கே இ செவனில் வச்சது ஆக்சுவலாக ப்ரில்லியன்ட் மூவ். ஏன்னா rook into king into pawn போதுங்கிறத வரையும் பார்க்கக்கூடாது, அதுக்கப்புறம் பொசிஷனை நீங்கள் வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்க, பிளாக் வந்து ஏற்கனவே வந்து பான் அப்பில் இருந்தால் அந்த பானை இப்போ கொடுத்துட்டான். பட் எதுக்கு கொடுத்தான்னா இப்போ பாருங்க, ஒரு outside passed pawn அவனால் கிரியேட் பண்ண முடியும். ஜி சிக்ஸ் இந்த பொசிஷனில் ஆக்சுவலாக பிளாக் வின் பண்ணுறான். ஒயிட் என்ன ஆடினாலும் outside passed pawn create ஆகி ஆக்சுவலாக பிளாக் வின் பண்ணுறான். பாருங்க, இந்த பொசிஷன் நம்ம பார்த்துருக்கோம்ல, ஒரு குரூப் ஆஃப் பான்ஸ் இருக்கும்போது இருக்கிறதுலே தூரமாக உள்ள பான் வந்து outside passed pawn பார்த்துருக்கோம்ல. அப்போ outside passed pawn என்ன பண்ணும்? இந்த கிங்கை வந்து ட்ராக் பண்ணும். அந்த கிங் அங்கே போகிற நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இந்த மற்ற பான்ஸை அடிச்சுட்டு வந்து வின் பண்ணிடலாம். ஓகே, அதனால் கரெக்ட் ஆன்சர் வந்து rook E E seven is a brilliant move. நம்ம வந்து வெறும் பான் போகுதுன்னு பார்க்காம நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்கணும். இங்கே ஒரு possibility of creating outside passed pawn பார்த்துருந்தா இந்த rook E seven move brilliant மூவ்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். Okay, next position. Okay, again இந்த இப்போ ஒரு பசில் உங்களுக்கு. பிளாக் இந்த பொசிஷனில் இந்த ரூக் அடிச்சிருக்கான். இப்போ ஒயிட்டு வந்து கொஸ்டின், பான் இன்டூ அடிக்கணுமா ரூக் இன்டூ அடிக்கணுமா, அதான் கொஸ்டின். வீடியோ பாஸ் பண்ணிட்டு திங்க் பண்ணுங்க. ஓகே, இப்போ நீங்கள் இந்த பொசிஷனில் பான் இன்டூ அடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது கரெக்டு. ரூக் இன்டூ அடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா பிக் பிளண்டர். ரூக் இன்டூ அடித்தா இதில் பிளாக் கிளியராக வின் பண்ணிடுவாங்க. எப்படின்னா நம்ம போன சம்மில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான். இப்போ இந்த ரூக்கை அடிச்சுட்டு பிரச்சனை என்னன்னா இப்போ வந்து கிங் அண்ட் பான் எண்டிங்கில் அகெயின் அந்த outside passed pawn possibility டைரக்டாக பண்ணக்கூடாது. டைரக்டாக இதை பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதாவது மேபி ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ண சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிங்கை ஆக்டிவேட் பண்ணணும்.
என்ன பண்ணாலும் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பிளான்ஸ் நமக்கு இருக்குது. outside passed pawn, அதுக்கப்புறம் இங்கே வச்சுட்டு இங்கே அடிச்சுட்டு அப்புறம் அடிக்கிற பிளான்ஸ் இருக்குது. ஸோ அவன் என்ன பண்ணாலும் நம்ம வந்து அடுத்தால இதை பண்ணுவோம், outside passed pawn and wins. Okay, அதனால தான் இந்த பொசிஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நமக்கு இது ஸ்டில் இந்த ரூக் இன்டோ அடிக்கிறது கூட, ஐ மீன் ரூக் இன்டோ அடிக்கிறது ஈவன் பான் இன்டோ அடிக்கிறது கூட பொசிஷன் வீக்காக தான் இருக்குது. பட் அட்லீஸ்ட் நம்ம வந்து ரூக் போர்ட்ஸில் இருக்கும்போது வந்து ட்ராக்கு ட்ரை பண்ணலாம். பட் ரூக் எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா கிங் அண்ட் பான் எண்டிங்கில் outside passed pawn very dangerous, very dangerous. என்ன பண்ணாலும் நம்ம அடுத்தால அவங்க என்ன பண்ணாலுமே இப்படி வச்சுட்டு அடுத்தால இப்படி வச்சு பாஸ்ட் பான் வச்சு ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஓகே, இதான் இந்த மாதிரி நம்ம டிரான்சிஷன் ஆகிறத க்ளீ முதலே நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். எக்ஸ் பீசஸ் எக்ஸ்சேஞ்ச் வாங்கும்போது நம்ம king and ending pawn ending போகும்போது outside passed pawn possibility இருக்கா ரெண்டு சைடுக்கும், நான் ஆப்போனண்ட் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம எக்ஸ்சேஞ்சஸை டிசைட் பண்ணணும். Okay, load next game. Okay, sorry, position எல்லாமே over. Okay, see you in the next video. Like, share, subscribe பண்ணுங்கள். பாய்.